Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஜெயாஸ் முடவாட்டு கால் கிழங்கு சூப்பு பவுடர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஆர்டரு, நம்ம அதுக்காக எல்லாம் பேக்கிங் போட்டுட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கலாம். இதை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க, இது வந்து நம்ம கொல்லிமலையிலேருந்து கிழங்கு வாங்கி அதுலேருந்து நம்ம பியூராக ரெடி பண்ணுறோம். நிறைய இடங்கள்ல இப்போல்லாம் லோக்கலில் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கொல்லிமலையிலையும் ஏற்காட்டிலையும் மட்டுமே ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடிய கிழங்கு. அந்த கிழங்குல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ரொம்ப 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 என்ன சொல்கிறது, நிறைய வியாதிகளை குணப்படுத்தக்கூடியது. ரொம்ப மெயினாக நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கை கால் வலி, இடுப்பு வலி, முட்டு வலி, முட்டு தேய்மானம், அப்புறம் வந்து ஆத்தரட்டிக்ஸில் உள்ள ப்ராப்ளம்ஸ், அந்த வீக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை க்யூர் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தில் எனக்கு மெனோபாஸ்னால் இருந்த நிறைய எங்கடா வலிக்கலை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு கை கால் வலி, அப்புறம் முதுகு வலி, பேக் பெயின் எல்லாம் எனக்கு ரொம்பவே இருந்தது. அதெல்லாம் இது மூலமாக சரியாக இருக்குது. ஸோ நம்ம யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக அப்படிங்கிற மாதிரி எனக்கு சரியானதை என்னுடைய உறவுகளும் சரியாகணும் அப்படிங்கிறதுனால தான் இதை நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இதை வாங்குறதுல நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆகவே கூடாது. லோக்கலில் கிடைக்கிது நம்ம அதனால் வாங்கிக்கலாம், இல்லை விலை கம்மியாக இருக்குது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே ஏமாந்துட வேண்டாம். நம்பிக்கைக்குரியவங்க யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட மட்டுமே இதை வாங்கி நீங்கள் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னாக்க இதில் வந்து பியூராக அந்த கிழங்கு, அதுக்கப்புறம் அந்த சூப்புக்கு தேவையான ஒரு சில அந்த மனம் தரக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரி மட்டும் ஆட் பண்ணி கொடுக்குறவங்க கிட்ட வாங்குங்க. ஏன் அப்படின்னாக்க இந்த கிழங்கு வந்து நமக்கு நிறைய விதமாக இப்போல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய கீரைகள், பருப்புகள் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி இந்த கிழங்கும் கொஞ்சம் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால எந்த யூஸும் இல்லை. ஸோ பியூர் கிழங்கு, அதோட கொஞ்சம் மணத்துக்கு தேவையான பொருட்கள் அது மட்டும் இருக்கிற மாதிரி நம்பிக்கையான இடங்களில் வாங்கிக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஜெயாஸ் கொடுக்கறது கண்டிப்பாக அது வந்து பியூராக இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டேஸ்ட் வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு தெரியும். ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டு உடனடியாக உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கலாம்.